வைத்து அதுல அஷ்டலட்சுமிகள்ல மிக முக்கியமானது தானிய லட்சுமி. போப்பா அப்படிலாம் சொல்லாங்க, தனலட்சுமி தான் பெருசு அப்படின்னு சொல்லலாம். 5 லட்சம் ரூபாய் இந்த பக்கத்து ஒரு தட்டுல வச்சுக்கிட்டு இந்த பக்கத்து அழகா சாதம் பொங்கி வச்சா பசி கடுமையா இருக்கு. அந்த 5 லட்சம் ரூபாய் தாள் எடுத்து திம்பமா, சோறு எடுத்து திம்பமா? சோறு தான் எடுத்து திம்பா. தானிய லட்சுமி தான் பெருசு. ஆக அடிக்கு உணவு இல்லாத போது வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லி சொல்லுவாங்க.
விநாயகர் பூசாரி வரைக்கும் நிற்கிறேன்.
செவிக்கு உணவு, அதுதான் இந்த பாடல்கள், மந்திரங்கள், ஒலிகள்.
இது காட்டிட்டு இங்க இருந்து எல்லாம் காட்டுங்க, புரியல வந்து காட்டுங்க.
ஐயா நீ விநாயகர் பூ அந்த பக்கம் போடு.
இதை கேட்டா மனசு லயிக்கணும், மனசு சந்தோஷப்படணும்.
என்ன சார்?
அதுக்கு நீ வச்சிருக்கிறிய?
நம்ம செந்தில் ராஜகணேஷ் குழுவினர்கள்லாம் எப்படி பாடியிருக்காங்க? வாராகி வாராகி வாராளா வாராளா வாராகி அப்படின்னு சொல்லி பாடுவாங்க.
அவருக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு
இங்க வந்திருக்காங்க, இனி பாட வருவாங்க.
இல்ல போயிட்டாங்கல்ல, போல.
என்னைக்கு சாமி வர்றாங்க? 12ஆம் தேதி வர்றாங்க, வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு 8 நாளுக்கும் செந்தில் ராஜகணேஷ்
எங்களுக்கு போனானே.
இல்ல எங்க?
குழுவினர்கள் வந்து இங்கே ஒளிப்பெருக்கி மூலமாக பாடுவார்கள். அதே போல வாராளா வாராளா வாராகி அப்படின்னு சொல்லி இங்க வந்துட்டாங்க. அம்மா வந்து ரொம்ப அழகா வந்து உட்கார்ந்துருக்காங்க. நீங்க எல்லாம் என்ன செய்யணும்? உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லணும், தங்களுடைய பிரார்த்தனைகளை கேட்கணும், தங்களுடைய குறைகளை மனதுக்குள் சொல்லுங்க. அம்மா என்னப்பா அப்படி வந்திருக்க அப்படின்னு அந்த அம்மா கேட்டா நீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க. உங்களுடைய குறைகள் எதா இருந்தாலும் இந்த இடத்துல சொல்லுங்க. இன்னும் சிறிது நேரத்துல இங்கே அக்னி ஜுவாலையாக ஜுவாலா மகாலினி காட்டிப்தா வன்னி பிராகார மத்தியகா, இந்த குண்டத்தினுடைய மத்திய பகுதியிலே அக்னி பகவானை யாருமா முன்னாடி பேசிட்டு இருக்கிறதே? ராணி அம்மா எங்க இருக்கீங்க?
சாமி இங்கிட்டு இருக்கிற அவங்களுக்கு விளக்கு போடுறவங்க பேசுறாங்க.
ஆமா, கொஞ்சம் அமைதியா பேச எதுக்கு சொல்லுங்க. விழா நடந்துட்டு இருக்கு, அமைதியா செய்ய சொல்லுங்க. பேசுனீங்கன்னா அதனுடைய அலைகள் மாறி போய்விடும். விளக்கு தானே போடுறாங்க.
அவங்ககிட்ட நம்ம சொல்ல முடியாது.
ஆக தீபம் வந்து எப்படி போகணும்? மேல போகும். விளக்கு வந்து எப்படி பொருத்தினாலும் மேல் நோக்கி தான் விளக்கு எரியுங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை மேன்மை அடையுங்கிறதுக்கு தான் விளக்கு போடுறோம். கீழே போலாமா? போகக்கூடாது. அதனால மேன்மையான உயர்வான நிலைகளை நீங்கள் அடைய வேண்டும் என்று சுவாமிகள் மனதார பிரார்த்தனை செய்து உங்களுக்காக இப்பொழுது வேதங்கள் படிக்கப்பட்டு மந்திரங்கள் ஒலிக்கப்பட்டு அந்த கும்ப கலசத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய வராகியினுடைய பாதார பிண்டங்களுக்கு இங்கே பல வண்ண மலர்கள் சாத்தப்பட்டு காணிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இன்னும் பல தெய்வீக மூலிகை விருட்சங்கள்லாம் அக்னிக்கு ஆகுதியாக்கி உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போறாங்க. சுவாமி நமக்காக கேட்க போறாரு. அவர்தான் பச்சை பட்டினி விரதம் இருந்து அடி வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இந்த விழாவை அவர் துவக்கி இருக்கிறார். நாம் எல்லாம் ஆரவாரமாக ஆர்ப்பாட்டமாக குதூகலமாக சென்று விடுவோம். அவர் மட்டும் இந்த 10 நாட்களும் சுவாமிக்கு பின்னம் சிறிது பின்னமும் ஏற்படாத வண்ணம் காப்பாற்ற வேண்டும்.
வர்ற பக்தர்கள் நல்ல விதமாக வந்து வயிறார அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு வரங்கள் பல பெற்றுக்கொண்டு பிரசாதங்கள் பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அனைவரும் பத்திரமாக திரும்ப வேண்டும். அப்படி இன்னும் எண்ணற்ற விதமான கோரிக்கைகளை நமக்காக அவர் வைத்துக் கொண்டு வினாடிக்கு வினாடி சுவாமிகிட்ட வேண்டிக்கிட்டே இருக்காரு. அதனால நீங்க எல்லாரும் அமைதியாக ஒத்துழைப்பு கொடுத்து உங்களுடைய நன்கொடையாளர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். 10 நாட்களும் இங்கே நடக்கக்கூடிய விழாவிலே கலந்து கொண்டு தங்களுடைய பிரத்யேகமான கட்டளைதாரர்களாக நீங்கள் உரித்தாக வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனெனில் இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு பிரதமை, நாளை மறுநாள் திருதிகைன்னு ஒரு நாள் வரும். 15 நாளுக்கு 15 திதி. அந்த 15 திதியில திருதிகை அப்படின்னு வரக்கூடிய மூணாவது ரெண்டாவது திதியில என்ன நடக்குதுன்னா வளர்ந்துகிட்டே இருக்கும். என்ன செய்யறோமோ அது. அததான் அட்சய திருதிகைன்னு சொல்லி சித்திரை மாசத்துல நகைக்கடையெல்லாம் நிறைய விளம்பரம் கொடுத்து அட்சய திருதி அன்னைக்கு பவுன் வாங்குங்க, நிறைய வாங்குவீங்கன்னு சொல்லுவாங்க தானே. அவை தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டான். அட்சய திருதி அன்னைக்கு நம்ம என்ன காரியம் செய்யறோமோ அது பல்கி பெருகும் என்ற தாத்பரியத்தை அவருடைய வர்த்தக ரீதியாக சொல்லிட்டாங்க. ஓகே, ஏத்துக்குவான். ஆனா உப்பு மஞ்சளும் வாங்கி வச்சா கூட அது வளர்ச்சி அடையும். நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். அன்னதானம் செய்தால் அது பெருகணும். இன்னைக்கு 50 பேத்துக்கு செய்யற அன்னதானம் நாளைக்கு 100 பேத்துக்கு செய்யணும். 100 பேத்துக்கு செஞ்சா 200, அப்படி கூடிக்கொண்டே போனா நமக்கு வருமானம் பெருகிக் கொண்டே இருக்க வேண்டும். 50 பேத்துக்கு தான் அன்னதானம் பண்ண சக்தி இருந்தது. அடுத்த முறை 100 பேத்துக்கு பண்ணா இப்ப கூடுதலா வருமானம் வரணும்ல, நம்ம நிச்சயம் தேடிடுவோம், அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிடும். அதுக்காகத்தான் நம்மளுடைய ஒரு ஊக்குவிக்கக்கூடிய விஷயம்தான் அன்னதானம். போன தடவை 50 பேத்துக்கு செஞ்சேன்ப்பா, அந்த தடவை 100 பேத்துக்கா செய்யறோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் உருவாகி நீங்க இன்னும் 2 கான்ட்ராக்ட் எக்ஸ்ட்ரா பிடிக்க உங்களுக்கு தோணும், இன்னும் கூடுதலா உழைக்க தோணும், கூடுதலாக சம்பாதிக்க தோணும். அப்ப சும்மா இருக்கிற சோம்பி தெரியக்கூடிய நம்மளுடைய மனநிலை கூட உற்சாக வெள்ளத்திலே வந்து 4 பேத்துக்கு சாப்பாடு கொடுக்க போறோங்கிற அந்த உத்வேகமான எண்ணமாகப்பட்டது நம்மளை இயக்கி கொண்டிருக்கும். அந்த உள்ளிருந்து இயக்குபவள் வராகி, நம்மளுடைய ஆன்மாக்குள்ள இருந்து நம்மளை இயக்கி கொண்டிருப்பவள் வரசித்தி வாராகி. அந்த வகையிலே நீங்கள் அனைவரும் விசேஷமான வாழ்க்கையை பெற வேண்டும், வறுமையின்றி வாழ வேண்டும், கிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தியாக வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் உள்ள மகா கணபதியினுடைய பாதார விந்தங்களை சேவித்து இந்த விழா சிறப்பாக நடக்க வேண்டும் என்று விநாயகருக்கு பூஜை செய்து, அடுத்ததாக மலைக்கு அதிபதியான வருண கலசம் இங்கே முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது, கோமியம் கலந்து. ஆக இந்த இங்கே இருக்கக்கூடிய வர்ற எல்லா மக்களுக்கும் பிணி பீடை விலகி தரித்திரம் விலகி ஐஸ்வர்யங்களாக மங்களகரமாக நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த வருண கலசத்தில் இருக்க தீர்த்தவங்க எல்லாத்துக்கும் தெளிக்கப்படும்.
கலசத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் 10வது நாள் மட்டும்தான் சுவாமிக்கு அபிஷேகமாகி திருமஞ்சனமாகி திருவீதி உலா வரக்கூடிய கரகம் அன்ன பூங்கரகம் பாலிக்கப்பட்டு மின் ரதத்திலே சுவாமியினுடைய திருவுருவம் அழகாக ஜோடிக்கப்பட்டு ரத வீதியாக உலா வர இருக்கக்கூடிய அந்த நல்ல நாளை எதிர்பார்த்து 10 நாட்களும் மக்கள் சாரி சாரியாக அணி அணியாக இந்த ஆலயத்திற்கு வந்து மக்கள் எங்கெல்லாம் கூடுறாங்களோ அங்கெல்லாம் ஒரு மின்காந்த அலை, பழனி தண்டாயுதபாணி சுவாமி, திருமலை திருப்பதி தேவஸ்தானம், சமயபுரம் மாரியம்மன் கோயில், இப்படி எண்ணற்ற இடங்கள்ல கூடுற இடத்துல எல்லாம் சக்தி அதிகமா இருக்க காரணம் என்னன்னா மக்கள் நிறைய கூடுறனாலதான். ஆக மக்கள் நிறைய கூடுறதுக்கு அங்க ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கணும். அந்த சக்தி இருந்தா மக்கள் கூடுவாங்க. மக்கள் கூடுனா அந்த இடம் அபிவிருத்தி ஆகும். அந்த இடம் அபிவிருத்தி ஆனா எல்லாமே கிடைக்கும். அப்படித்தான் நமக்கு வரசித்தி வாராகி அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வகையில இங்கே மூலஸ்தானத்திலே 5 அடி 5.5 அடி அகலத்திலே உயரத்திலே சுவாமி அற்புதமாக சிலை வெடிக்கப்பட்டிருக்கிறது. துவாரபாலகி சிலையோட அஷ்டசக்தி மண்டபத்தோடு துவஜஸ்தம்ப கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சுவாமியினுடைய சால கோபுரங்களிலே சுவாமியினுடைய உருவங்கள் எல்லாம் பொறிக்கப்பட்டு வர்ணம் தீட்டு அதி சீக்கிரமாக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று நீங்களும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த விழாவை சுவாமி அவர்களை துவக்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆச்சாரியாக ஆசமன்யம் கிருத்வா ஓம் பவர்பவஸ்தஹ தத்தாவிதுர்வரேண்யம் வர்கோ தேவட்ட தேவகேஹ தேஜோ யோனக பிரதோதகாத். ஓம் அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, மதுசூதனாய நமக, வாமனாய நமக, ஸ்ரீதராய நமக, ரிஷிகேஷாய நமக, பத்மநாபாய நமக, தாமோதராய நமக. ஓம் ஆச்சாரியாः பவித்ரம் கிருத்வா ஹிருத்யாத்மகம் வை நபசோபஷத்ய மித்ரம் தேவம் மித்ரதே என்னோத் அனுராதான் ஹவீஷா வர்த்தகந்தகா தசம் தீபேம தடதச்ச வீரா. ஆச்சாரியாக அக்ஷதான் கிரகீத்வா ஓம் சுக்லாம் படதனம் விஷ்ணும் ததேவரணம் சதுர்படம் பிரசன்னபதனம் தியாகேது சர்வ விக்ன உபசாந்தகே கஜானனம் பூதகணாபிஷேபிதம் கபித்தஜம்பு பலதாரபட்சிதம் உமாசுதம் லோகவிநாதகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மமோ பார்த்த சமஸ்த துரித அக்ஷகத்வாரா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் கரிஷ்யமானச்ச கர்மண நிர்விக்னேன பரிசமாப்யர்த்தம் ஆதௌ விக்னேஸ்வர பூஜாமத்ய கரிஷ்யே. அஸ்மின் பிம்பே ஸ்ரீ மகாகணபதி பிம்பே சம்ஸ்தாப்ய கணபதே ध्यायामि ஆவாகயாமி. அர்க்யஜலேன சம்பிரோட்ச மூலேன மத்திய ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன அபகுண்டன திக்பந்தன தேனு தாளத்ரிய பாச அங்குச முத்ராம் பிரதஸ்ய மகாகணபதயே ஆசனம் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. அர்க்யம் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. பாத்யம் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. ஸ்நானானந்தரம் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. வஸ்திரார்த்தம் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. அக்ஷதான் சமர்ப்பகாமி. மகாகணபதயே நமः. புஷ்பைः சமர்ப்பகாமி. பூஜகாமி. புஷ்பார்ச்சனம்.
ஓம் ஹாம் சுமுகாய நமஹ. ஓம் ஹாம் ஏகதந்தாய நமஹ. ஓம் ஹாம் கபிலாய நமஹ. ஓம் ஹாம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் ஹாம் விகடாய நமஹ. ஓம் ஹாம் விக்னராஜாய நமஹ. ஓம் ஹாம் தூமகேதவே நமஹ. ஓம் ஹாம் கணாத்யக்ஷாய நமஹ. ஓம் ஹாம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் ஹாம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹாம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் ஹாம் ஹேரம்ப.